கேரள மாநிலம் எர்ணாகுளம் அருகே இரவு நேரத்தில் சென்ற இருசக்கர வாகன ஓட்டியை காட்டு யானை கூட்டம் விரட்டிய காட்சிகள் வெளியாகியுள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சிவசபாபதி வழங்கிட கேட்கலாம். சிவசபாபதி, வணக்கம். இந்த சம்பவத்தின் மீது என்ன நடவடிக்கையை வனத்துறையினர் மேற்கொண்டிருக்கிறார்கள்? மேலும் தகவல்கள் என்னென்ன?
கேரளா மாநிலம் எர்ணாகுளம் மாவட்டம் கோதமங்கலம் விழா முடிவில் உள்ள பகுதியில பாத்தீங்கன்னா, அதாவது மக்கள் குடியிருப்பும் பகுதியில பாத்தீங்கன்னா குட்டியுடன் சேர்ந்த 6 காட்டானைகள் வந்து இந்த குடியிருப்பு பகுதியில புகுந்துருச்சு. அதே போல பாத்தீங்கன்னா இந்த பகுதியில வந்து அந்த 6 யானைகளும் அங்க இருக்கிற ஒவ்வொரு வீட்டின் வழியாகவும் உலா வந்து கொண்டிருக்கிறது. இந்நிலையில வந்து பாத்தீங்கன்னா 2 சக்கர வாகனத்தில் சென்ற அனீஸ் என்பவர் யானை முன்னாடி போயிட்டாரு. யானையை பார்த்த உடனேயும் தன்னுடைய 2 சக்கர வாகனத்தை நிறுத்திவிட்டு தலை தெறிக்க அங்கிருந்து ஓடி சென்றார். மேலும் பாத்தீங்கன்னா அவர் ஓடி சென்ற பின் அப்பகுதியில் வந்த யானை வந்து அவருடைய பைக்கை வந்து காலில் வந்து அலேக்காக எட்டி உதைத்து விட்டு சென்றது. இது மட்டும் இல்லாம யானைகள் அப்பகுதியில தொடர்ந்து உலா வந்துகிட்டு இருக்கிறதுனால எந்த வீட்டுக்குள்ள புகுந்து விடும் அப்படிங்கிற அச்சம் அந்த மக்களிடையே ஏற்பட்டுள்ளது. இதனால பாத்தீங்கன்னா வனத்துறையினர் வந்து உடனே யானைகளை வந்து வனத்துக்குள் விரட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படிங்கிறது கோரிக்கையா வச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம பள்ளிகளுக்கு செல்லக்கூடிய மாணவர்களை வந்து தனியா அனுப்புறதுக்கும் பெற்றோர்களுக்கு வந்து ஒரு அச்சம் ஏற்பட்டிருக்கு. இத்தோடு மட்டும் இல்லாம தொடர்ந்து இப்பகுதியில வந்து யானைகள் வந்து குடியிருப்பு பகுதிக்குள்ள பூந்துட்டு வர்றதுனால இந்த மக்கள் வந்து ஒவ்வொரு நாள் இரவும் வந்து பாத்தீங்கன்னா இந்த யானையினுடைய அட்டகாசம் கூடும், இதனால பாதிப்பு ஏற்படக்கூடும் அப்படிங்கிற ஒரு அச்சத்திலேயே இருக்காங்க.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.